பாட்டா கேட்கணுமா? பட்டாசா சிரிக்கணுமா? பட்டாம்பூச்சி.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான வனதேவதை. வனதேவதை நிகழ்ச்சியில இதுவரைக்கும் நம்ம பனித்துளியில ஆரம்பிச்சு பட்டாம்பூச்சி வரைக்கும் பார்த்தோம். சின்ன நத்தையில ஆரம்பிச்சு பெரிய யானை வரைக்கும் பார்த்தோம். குட்டி குட்டி பூக்கள்ல ஆரம்பிச்சு குளிர்ச்சியான பழங்கள் வரைக்கும் பார்த்தோம். இனிமே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு தெரியுமா? காட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, நாட்டுக்குள்ளயும் குறைஞ்சிட்டே இருக்கிற மரங்களை பார்க்க போறோம். ஓடிட்டே இருக்க பட்டணத்துக்கு மத்தியில பாடிட்டே இருக்கிற பட்டிக்காட்டை பார்க்க போறோம். ஆமாங்க, மலைகளோட முகட்லையும் காடுகளோட இருட்டிலையும் வாழக்கூடிய பழங்குடி இனங்களை பார்க்க போறோம். இதெல்லாத்தையும் நமக்கு படம் பிடிச்சு காட்டுறதுக்காக நம்ம பட்டாம்பூச்சி FMல பாதம் பதிக்கிறாங்க சரித்திர ஆய்வாளர், ஓலைச்சுவடிகளின் நேசகர், கல்வெட்டியல் ஆர்வலர், தஞ்சை ஏடகத்தின் பொருளாளர், ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள் எழுத நமக்கு வழங்குகிறார் இளம் பொறியாளர், இசையின் நேசகர் RJ Hari அவர்கள். வாங்க நேயர்களே, மழை தரும் மரங்களையும் மரம் தரும் இனங்களையும் கேட்டு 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 கொண்டாடலாம்.
வணக்கம் அன்பு பட்டாம்பூச்சி நேயர்களே, உங்க வனதேவதை RJ Hari பேசுறேன். வனதேவதையில ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள் எழுதிய வாரம் ஒரு மரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இந்த வாரம் நம்ம ஷோல பார்க்க போற மரம் பெரிய பெரிய ஆலயங்கள்லையும் நடவானங்கள்லையும் தலை விரிச்சு இருக்கிற ஒரு பவித்திரமான மரம். அது தாங்க நாகலிங்க மரம். சங்க இலக்கியங்கள்லையும் புராணங்கள்லையும் மென்ஷன் பண்ணப்பட்ட ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரீ தாங்க இது. இது ஜஸ்ட் பியூட்டி ட்ரீ இல்ல, சயின்டிபிக் ரிசர்ச்லையும் மெடிசனுக்கு சூப்பர் வேல்யூபிள்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. கோயில் கிட்ட போட உடனே இந்த மரத்தோட பசுமையும் பூ நிறமையும் பார்த்தா மனசுல ஒரு டிவோஷனல் ஃபீல் வருமாங்க. இந்த மரம் எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா தென் அமெரிக்கா அண்ட் கரேபியன் தாங்க இந்த மரத்தின் தாயகம். இப்போ நம்ம தென்னிந்தியா இலங்கையிலையும் இருக்குதுங்க. சின்ஹாலால அதை சால்னு சொல்றாங்க. இது 30லேருந்து 35 மீட்டர் ஹைட் வரைக்கும் வளருமாங்க. பெரிய ஜெயன்ஸ்ல இது ஒரு லீடர் தாங்கன்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ராங் ரூட்ஸ் எல்லாம் வளரும். சாயில் ஃபர்டிலிட்டி கூட இம்ப்ரூவ் பண்ணிடுங்க. இது ரொம்ப ஃபாஸ்ட் க்ரோயிங் ட்ரீன்னு கூட சொல்றாங்க இதை. ஸோ இந்த மரம் ஃபாரின் கெஸ்டாக இருந்தாலும் இப்போ நம்ம நாட்டோட ஓன் ஃபேமிலி மெம்பர் மாதிரி உருவாயிடுச்சுங்க. இந்த மரத்தோட ஹைலைட் என்னன்னா இதோட பூ, நாகலிங்க பூன்னு சொல்லுவாங்க. பட்ஸ் பத்தி பார்த்தா கூட குமிலால் மாதிரி ரோஜா ப்ளஸ் ஆரஞ்சு ஷேடு மிக்ஸா ஒரே கவர்ந்து இருக்குங்க. ப்ளூம் ஆகும்போது அடிக்கிளை தண்டு ஃபுல்லாக ஒரே பூவாக இருக்குங்க. இதுக்கு 5 பெட்டல் மட்டும் இல்லாமல் ஆறாவதோ ஒரு பெட்டல் பெருசாக கேர்வாக இருக்குங்க. மிடில் என்ன இருக்கும்? லிங்கம் ஷேப்பில் சரௌண்டில் ஒரே நாகம் போல போலன் டியூப்ஸ் இருக்குங்க. ஒரு ஃப்ளவரை பார்க்கும்போது சிவலிங்கம், நாகம், ரோஜா கலர் போலன்ற மாதிரி நிறைய காட்சி அளிக்குங்க. இது அது மட்டும் இல்லாமல் நல்ல மணமும் தரும். அந்த ஃப்ராக்ரன்ஸ் ரொம்ப யூனிக், அதர் ஃப்ளவர்ஸில் கிடைக்காதுங்க. ஸோ டிவோட்டிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இது ஒரே ஒரு டிவைன் பிரசாதம்னு. இந்த பூ கிடைக்கும் போது டிவோட்டிஸ்லாம் ரொம்ப பக்தியோடு யூஸ் பண்ணுவாங்க. கோவில் அபிஷேகங்களையும் பூஜாலையும் நாகலிங்க பூ ரொம்ப முக்கியங்க. சிவனுக்கு அர்ச்சனை பண்ண மஸ்ட் have ஃப்ளவர்னு கூட சொல்லலாம். பக்தி சைடு மட்டும் இல்லை, நேச்சர்ஸ் லவர்ஸ் கூட இந்த பார்த்தா மெஸ்மரைஸ் ஆகிடுவாங்க. சித்த வைத்தியர் சொல்கிறது இந்த பூ, இலை, பார்க் எல்லாமே நேச்சுரல் மெடிசினல் பாக்ஸ்னு. ஸோ நாகலிங்க மரம்னு சொன்னால் இது ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ளஸ் மெடிசினல் ட்ரெஷர்னு கூட சொல்லலாம். வெற்றி சைன் தான் இந்த மரம். கட் பண்ணால் கூட உடனே துளிர் விடுங்க. இலைகள் ஃபாஸ்ட்டாக ரீஜெனரேட் ஆகும். அதை ஆர்கானிக் மேன்யூராக கூட யூஸ் பண்ணுவாங்க. இலை பேஸ்ட்டில் படர்தாமரை, சொறி, சிரங்கு, ஸ்கின் இன்ஃபெக்ஷன் எல்லாமே க்யூர் ஆகுங்க. வூண்டில் பூவோட மிடில் பார்ட் அப்ளை பண்ணினா டீப் பஸ் வூண்ட் கூட ஃபாஸ்ட்டாக ஹீல் ஆகிருங்க. இலைகள் சூ பண்ணினா tooth pain, gum swelling, bad breath எல்லாமே க்யூர் ஆகுங்க. அது மட்டும் இல்லை, பல்லு ஷைனாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு நேச்சுரல் டூத் பேஸ்ட்டுன்னு கூட சொல்லலாங்க. ஸோ நாகலிங்க இலை ஒரு ஸ்கின் டாக்டர் ப்ளஸ் டென்டல் டாக்டர்னு கூட சொல்லுவாங்க. மரத்தோட பார்க்கை பற்றி பேசணுன்னா அதே ஒரு ஃபீவருக்கான மெடிசனுங்க. ட்ரை பார்க்கில் கஷாயம் பண்ணி குடித்தா மலேரியா கூட க்யூர் ஆகும். புதுசான ரிசர்ச்சில் சொல்கிறாங்க பார்க்கில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அக்ரிகல்ச்சர் சைடில் இந்த வுட்டை யூஸ் பண்ணி பிளாஃப்ஸ், டூல்ஸ், ஹேண்டில்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இது ஹார்டாகவும் டியூரபுளாகவும் இருக்குது. ஸோ ஃபார்மர்ஸ்க்கு இது ஷேடு மரம் இல்லை, ஒரு ஒர்க் ஷாப் மெட்டீரியல் சப்ளையர் தான் கூட சொல்லுவாங்க. இந்த மரமோட ஃப்ரூட்ஸ் பற்றி பேசணுன்னா பெரிய பெரிய வில்வம் பழம் சைஸில் இருக்குங்க. பாய்ஸ்னஸ் தான், பட் டாக்டர்ஸ் அதை ஸ்பெசிஃபிக் டோஸில் மெடிசனாக யூஸ் பண்ணுவாங்க. பாய்சனுக்கு பாய்சன் தானே கவுண்ட்ரு, அதே பிரின்சிபல் தான் வெனாம் ஃபீவர் பைட்ஸ்லலாம் ட்ரீட்மெண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. ட்ரை ஃப்ரூட்ஸில் கெமிக்கல்ஸ் இருக்குது. அது பாக்டீரியா, ஃபங்கஸ் எல்லாம் கில் பண்ணி டிஸ்இன்ஃபெக்டடாக ஆக்ட் பண்ணுவாங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் சொல்லவா, நாகலிங்க பழம் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி கூட இருக்குதுன்னு சம் ஸ்டடீஸ் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது டேஞ்சரஸாக இருந்தாலும் டேஞ்சருக்கு தான் ஒரு மருந்துன்னு இதை சொல்லுவாங்க. இப்போ பார்த்த நாகலிங்க மரம் ஒரு டோட்டல் பேக்கேஜ் ட்ரீ. டிவோஷனுக்கு பூஜை, மெடிசனுக்கு மருந்து, ஃபார்மர்ஸ்க்கு டூல்வுட், சயின்ஸுக்கு ரிசர்ச் மெட்டீரியல். ஒரு மரம்க்கு இத்தனை ரோல்ஸ் கேரி பண்ணுறது இதுதான் நேச்சரோட அற்புதம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வாரம் வனதேவதை நிகழ்ச்சியில் நம்ம பேசினது நாகலிங்க மரம் பற்றி. அடுத்த வாரம் இன்னும் ஒரு பசுமையுடன் சிறப்பை பற்றி பேசுவோம். மரங்கள் தான் உயிர்களின் நண்பர்கள். மரம் காட்டும் வரம், மனம் தரும் மரம். உங்களுடன் ஆர்ஜே ஹரி. நன்றி.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
வனதேவதை. ஆர்ஜே ஹரி அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள், மீண்டும் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.
தெய்வீக மனம் பரவ, உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்க, செல்வம் பெருக, எதிர்மறை சிந்தனைகள் தவிடுபொடியாக, எல்லா தடைகளும் வெற்றிப்படிகளாக மாற்றம் பெற, குபேரலட்சுமி கடாட்சம் பெற, மன நிம்மதி, ஆரோக்கியம், அமைதி பெருக, இறக்குமதி செய்யப்பட்ட BGM number 1 Bharat சாம்பிராணி வாடிக்கையாளர்களின் நலன் கருதி டோர் டெலிவரி மொத்தமாகவும் சில்லறையாகவும் செய்யப்படும். திருச்சி, கரூர், தஞ்சை மாவட்டங்களுக்கு சிறப்பான ஏஜென்சிகள் வரவேற்கப்படுகிறார்கள். 8124472168 என்ற அலைபேசி எண்ணுக்கு அழைத்து மேலதிக தகவல்களை பெறவும்.
உங்கள் இல்லங்களிலும் தொழிற்கூடங்களிலும் இந்த அற்புத சாம்பிராணியை உபயோகித்து பாருங்கள். மாற்றத்தை உணர்வீர்கள். BGM number 1 Bharat சாம்பிராணி.
முயற்சி நம்முடையது, முடிவு இறைவனுடையது.
நாட்டம் படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா? மேட்ச் மேட்ச் பட்டாம்பூச்சி கூட்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா? கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கொடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM.